ஏய் ஏட்டையா, இன்னும் எம்புட்டு நேரம் தான் இப்படியே முறைச்சு முறைச்சு பாத்துட்டு இருக்கிறது? போடே, போய் அந்த மெழுகுவர்த்திய ஊது. ஆ சரிங்க ஐயா.
எம்புட்டு வருஷம் ஆனாலும் சரி, என்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்குன என்னோட மூணு ஃப்ரெண்ட்ஸையும் பழி வாங்காம விட மாட்டேன்.
யம்மா யம்மா, அந்த பேச்சு தாயி போறா பாருங்கம்மா. யம்மா யம்மா, அந்த பேச்சு தாயி கிட்ட இருந்து மட்டும் அந்த பூனை சிலைய வாங்கிட்டோம்னா எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிரும்மா. ஆமாம்மா, அந்த பூனை சிலையால தான் இம்புட்டு பிரச்சனையும். எப்படியாவது அந்த பூனை சிலையை அவகிட்ட இருந்து பிடிக்கிட்டு ஓடிடுவோம்.
சரியா சொன்னீங்க பிள்ளைகளா, சரியா சொன்னீங்க. வாங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து அந்த பேச்சு தாய் கிட்ட இருந்து சிலைய புடுங்கிட்டு வருவோம். யாய் பேச்சு தாயி, யாரு நீங்க? யாய் பேச்சு தாயி, என் பேச்ச ஒழுங்கா கேளு. ஒழுங்கா அந்த சிலைய என்கிட்ட கொண்டா. நான் எதுக்கு இந்த சிலைய உங்ககிட்ட கொடுக்கணும்?
ஏம்மா, தம்மா துண்டு சின்ன புள்ள கிட்ட என்னம்மா கெஞ்சிட்டு கிடக்கிய? தபார்னு அந்த சிலைய வாங்கிட்டு வாங்க. ஆ. ஏம்மா, இங்க என்னம்மா நடக்குது?
Oh my God! காத்தடிச்சா நோகுமுன்னு சொட்டர மாட்டி விட்டீங்க. என்ன திடீர்னு காத்தடிக்குது? ஓஹோ, பஸ் வந்துடுச்சா? யப்பா, டாடா பாய்.
இந்தாம்மா, ஏய், குகைக்குள்ள போற மாதிரி மெழுகுவர்த்திக்குள்ள பூந்துட்டு என்னம்மா செஞ்சுட்டு இருக்கிய?
எலா போலீஸ், அப்போ நீதான் அந்த மெழுகுவர்த்திய ஊதி அணைச்சியா? எலா போலீஸ், நீ ஒரு 2 நிமிஷம் மட்டும் பொறுமையா இருந்திருந்தியன்னா நான் அந்த பூனை சிலைய அந்த பேச்சு தாய்கிட்ட இருந்து வாங்கியிருப்பேன்ல. இந்நேரத்துக்கு எல்லா பிரச்சனையுமே முடிஞ்சு போயிருக்கும்.
என்னம்மா சொல்றீங்க?
போச்சு, எல்லாம் போச்சு.
Hello, inspector speaking.
ஹலோ, யாருங்க பேசுறது? சொல்லுங்க. ஹலோ, யாரு? இன்ஸ்பெக்டரா? ஐயா, நான் தாயா சிலை வியாபாரி பேசுறேன். சிலை வியாபாரியா? ஐயா, அதான் ஒரு பூனை சிலையை கொடுத்து அதோட விவரத்தை பத்தி கூட கேட்டியலா? ஆமாங்க ஐயா, ஆமா ஆமா, சொல்லுங்க சொல்லுங்க. ஆமா ஐயா, சிலை வியாபாரி, அந்த சிலைய பத்தி உங்களுக்கு என்ன தெரிஞ்சுது? ஐயா, நீங்க நினைக்கிற மாதிரி அது ஒன்றும் சாதாரண சிலை இல்ல, அது ஒரு பில்லி சூனிய வைக்கிற சிலை. வாட், பில்லி சூனிய வைக்கிற சிலையா? ஆமா இன்ஸ்பெக்டர் ஐயா, யாரோ இந்த பூனை சிலையை பயன்படுத்தி சில்லி சூனியா ஏவி விட்டுருக்காவ. சரிங்கய்யா, இப்போ இந்த சிலையில இருந்து தப்பிக்கிறது எப்படி? அந்த விவரத்தை சொல்லுங்க. இங்க பாருங்கய்யா, அந்த சிலையெல்லாம் ஒன்னும் செய்ய முடியாது. வேணா இந்த பில்லி சூனியத்தை ஏவி விட்டாவளா, அவையில கண்டுபிடிச்சீங்கன்னா இந்த பிரச்சனையில இருந்து தப்பிக்கலாம் பாத்துக்கோங்க. சரிங்கய்யா, அப்படின்னா இந்த பில்லி சூனியத்தை யாரு ஏவி விட்டுருப்பா? ஐயா, அது நீங்க தானே போலீஸு, நீங்க தான் கண்டுபிடிக்கணும். ஐயா போலீஸு, என் வேலை இதோடு முடிஞ்சிட்டு நான் போன வைக்கேன். Hello hello hello. அம்மா, என்னாச்சுமா? ஏன் என்னைய முறைச்சு பாக்கிய?
ஏலா போலீஸ், நீ மட்டும் அந்த மெழுகுவர்த்திய ஊதாம இருந்திருந்தீன்னா நான் அந்த பிள்ளையையும் அந்த பூனை சிலையும் கையும் களவுமா பிடிச்சிருப்பேன். பாரு, நீ செஞ்ச இந்த காரியத்தினால எல்லாம் போச்சு.
ஏமா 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 டென்ஷன் ஆறைய? டென்ஷன் ஆகாதீங்க. மறுபடியும் டைம் மிஷின் மெழுகுவர்த்திய பத்த வச்சு மறுபடியும் டைம் மிஷினுக்குள்ள போவோம்.
சரியா சொன்னியட்டி, வாங்க மறுபடியும் போவோம்.
எம்மாடி, என்ன இது, மெழுகுவர்த்தி எரிய மாட்டேங்கு.
மறுபடியும் முயற்சி செஞ்சு பாப்போம்.
ஏன் ஆத்தே, மெழுகுவர்த்தி எரிய மாட்டேங்க. ஏமா, அந்த மெழுகுவர்த்தி தீந்து போயிட்டுமா, இனி அது எரியாது. அட கடவுளே, தீந்து போச்சா? யாய், அப்படின்னா கடந்த காலத்துக்கு நம்மளால போக முடியாதே.
யம்மா, என்னப்பா சொல்றியா? அப்ப நான் எங்க டாடிக்கு எப்படி ஹாய் சொல்லுவேன்?
சரியா போச்சு. இன்னைக்கு ராத்திரி அந்த பூனைச்சலை என்னையே எங்க அத்தை பக்கத்திலேயே படுத்த படுக்கையா ஆக்க போகுது. போச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஏமா ஏமா வருத்தப்படுறிய? ஏமா, அந்த 5 வயசு பேச்சு தாயி இப்பவும் உயிரோட தான் இருப்பாவ. நம்ம குடும்பத்துக்கே பில்லி சூனிய வச்ச அந்த பேச்சு தாயியை மட்டும் கண்டுபிடிச்சிட்டோம்னா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருமா.
ஆனா அந்த வயசான கிழவி எந்த ஊர்ல இருந்து நமக்கு சூனிய வைக்கிறான்னே தெரியலையே.
ஒரு நிமிஷம்.
அந்த பங்களா?
அந்த பங்களா?
ஐயா போலீஸ் தம்பி, அந்த வாழைத்தோட்டத்து பக்கத்துல ஒரு பெரிய அரண்மனை இருக்கும்ல, அதுக்கு இப்ப என்ன ஆச்சு?
பெரிய அரண்மனையா? ஏமா, அந்த அரண்மனை சுமார் 50 வருஷமா பூட்டியதமா கிடக்கு. ஆமாம்மா, அந்த அரண்மனைக்குள்ள பியாய் நடமாட்டம் வேற இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஆமா ஆமா, எனக்கு தெரிஞ்ச அந்த அரண்மனைக்குள்ள யாருமே இருக்க மாட்டாவ.
ஐயா போலீஸ் தம்பி, எதுக்கும் அந்த அரண்மனைக்குள்ள போய் ஒரு வாட்டி பாப்போம், எல்லா விவரமும் தெரிஞ்சிரும்.
வாய்ப்பே இல்லம்மா, அந்த அரண்மனையில ஒருத்தர் கூட இருக்க வாய்ப்பே இல்லை. இப்ப யாரு போன் போடுறாவ? Hello, inspector speaking. Hello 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 sir, நான் தான் camera security inspection supervisor Gnanavel பேசுறேன். ஓஹோ, செக்யூரிட்டி கேமரா இன்ஸ்பெக்டரா? சொல்லுப்பா, சொல்லு சொல்லு. சார் சார், நீங்க இந்த ஊரை சுத்தி நிறைய சிசிடிவி கேமரா வைக்க சொன்னீங்களா? ஆமாடே, இப்ப அதுக்கு என்ன? சார், நீங்க சொன்ன மாதிரியே ஊர்ல இருக்கிற எல்லா இடத்துலயும் சுத்தி சிசிடிவி கேமரா வச்சுட்டோம். நேத்து ராத்திரி ஒரு கொடை பிடிச்ச உருவம் வந்துச்சுன்னு சொன்னீங்களா? ஆமா, அந்த கொடை பிடிச்ச உருவம் நம்ம ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்கிற அந்த வாழை தோட்டத்து பக்கத்துல இருக்கிற அந்த பெரிய அரண்மனையில இருந்து தான் சார் வந்திருக்கு. வாட், நிஜமாவா? அந்த அரண்மனையில தான் ஆள் நடமாட்டமே இல்லையே. சார், நாங்க அந்த கேமரா ஆக்டிவிட்டியில முழுசா பார்த்துட்டோம். அந்த கொடை கேட்டை திறந்து தன்னால நடந்து போயிருக்குது. We have the video proof sir. I will send it through WhatsApp. Kindly please do check it out. Very good Gnanavel, you keep on doing your work. I will take a note of it.
ஐயா இன்ஸ்பெக்டர் தம்பி, என்னையா செல்ல பார்த்துட்டு கிடக்கியோ?
யமா, நாம எல்லாரும் 50 வருஷமா பூட்டி கிடக்கிற அந்த பழைய அரண்மனைக்குள்ள போக போறோம். எல்லாரும் ரெடியா இருங்க. கண்டிப்பா அந்த பேச்சு தாயி ஆள் நடமாட்டமே இல்லாத அந்த பங்களாக்குள்ள உட்கார்ந்துதான் உங்க எல்லாருக்கும் பில்லி துணிய வச்சிட்டு இருப்பா. அந்த பங்களாக்குள்ள போய் அவளை கையும் களவுமா பிடிக்க போறோம். என்ன இந்த பேப்பரு நமக்கு உதவாது.
திரும்பி பாரு, திரும்பி பாரு.
கொடையா? இந்த கொடை எப்படி அந்தரத்துல பறக்குது?
உடனே இன்ஸ்பெக்டருக்கு போன் போட்டு சொல்லணும். என்ன இந்த சிலை விற்கிறவன் மறுபடியும் போன் அடிக்கிறான்? ஹலோ சிலை வியாபாரி, ஒரு முக்கியமான விஷயமா அந்த பழைய அரண்மனைக்கு போயிட்டு இருக்கேன், பிறகு போன் அடிக்கிறேன் சரியா? நில்லுங்க நில்லுங்க, நான் சொல்றது கேளுங்க. யோ என்னையா ஆச்சு, ஏன் பதட்டமா பேசுறா? இன்ஸ்பெக்டர் ஐயா, நீங்க நினைக்கிற மாதிரி இது ஒன்னும் சாதாரண சிலை இல்ல. ஏல, அது சாதாரண சிலை இல்ல, சாதாரண சிலை இல்லைன்னே பல்லாயிரம் தடவை சொல்லியிருக்காளே. இல்ல ஐயா, நீங்க நினைக்கிற மாதிரி அந்த பிள்ளை சூனிய வைக்கிறவ சாதாரணவ இல்ல, பல்லாயிரம் மந்திர சக்தி தெரிஞ்ச மந்திரவாதியா இருப்பா. எடை என்னடே சொல்றா? ஆமாங்க ஐயா, என் தொழில் மேல சத்தியமா சொல்றேன், அவ சாதாரணமானவ இல்ல. அவ மந்திர சக்தி மூலியமா உலகத்துல இருக்கிற எல்லா பேய்களையும் அவளால கட்டுப்படுத்த முடியும். அதனால நீங்க எதுக்கும் ஜாக்கிரதையா இருங்க. சொல்றத சொல்லிட்டேன், அந்த ஆண்டவன் மேல பாரத்தை போட்டு தைரியமா போங்க. சரியில. ஐயா என்னாச்சுங்க ஐயா? ஒன்னும் இல்லடா, நீ வண்டியை நல்லா வேகமா ஓட்டு. ஆ சரிங்க ஐயா, சரி சரி. ஐயா அதோ அங்க நிக்கலாம், அதுதான் ஐயா நீங்க சொன்ன அந்த பங்களா. எலை ஏட்டையா, என்னல ஏதோ சந்திரமுகி பங்களா மாதிரி இருக்கு. இன்ஸ்பெக்டர் ஐயா, இந்த பங்களாக்குள்ள சுமார் 50 வருஷமா யாரும் உள்ள போகல, அதான் அப்படி இருக்கும்.
ஐயா போலீஸ் தம்பி, அதான் இந்த பங்களாவை ராமதாஸ்னு ஒரு எம்எல்ஏ வாங்கினாவளே, அது என்னாச்சு?
ராமதாஸ் அண்ணனா பாவம், அவிய ஒரு கார் ஆக்சிடென்ட்ல போய் சேர்ந்துட்டாவன்னு கேள்விப்பட்டேன். ஆனா இந்த ஊர் மக்கள் எல்லாரும் பேய் தான் அந்த ராமதாஸ் எம்எல்ஏவை அடிச்சு போட்டுச்சுன்னு சொல்லிக்கிறாவ. என்ன நடந்துச்சுன்னு யாருக்கு தெரியும்? ஏட்டையா, நமக்கு பேசுறதுக்கு நேரம் இல்ல, நாம சீக்கிரமா அந்த சூனியக்காரிய பிடிச்சாகணும். எல்லாரும் வாங்க, சீக்கிரம் சீக்கிரம், தப்பிச்சு ஓடிட போறா, வாங்க வாங்க.
யாய், இந்த பங்களாக்குள்ள ஒரு வேளை பேய் இருக்குமோ?
ஏமா பேயெல்லாம் நைட்டு தாமா வரும், காலையில லீவ் போட்டிருக்கோம், தைரியமா வாங்க. ஆமாமா, தைரியமா வாங்க.